புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹிந்து மக்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது நம் அனைவரும் அறிந்ததே. எங்கெங்கெல்லாம் மலை இருக்கோ, எங்கெங்கெல்லாம் குன்றுகள் உள்ளதோ அங்கெல்லாம் இந்து கடவுள் இருப்பார், இந்து கோயில்கள் இருக்கும் என்பது வரலாற்று உண்மை. அதுதான் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம் அனைவரும் ஒவ்வொரு மலைக்கும் போய் ஒவ்வொரு கோயில் கோயிலாக மலை மீது ஏறி முருகனையும் நமச்சிவாயத்தையும் பெருமாளையும் நாம் கும்பிட்டு வருவது அனைவருக்கும் தெரியும். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து நம்முடைய வாழும் முறையான இந்து தர்மத்தையும் சனாதன தர்மத்தையும் எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இந்து மக்களிடையே ஒற்றுமையை நிலவக்கூடாது, ஒற்றுமை ஏற்படக்கூடாது என்ற ஒரு கெட்ட புத்தியோடு திரிந்து கொண்டு இந்த காங்கிரஸ் திமுக திராவிட மாடல் அரசானது தொடர்ந்து நம்மை எதிர்த்து வருகிறது. இப்போது கூட திருப்பரங்குன்றத்தில் மேல் உள்ள முருகன் மேல் மலையில் மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவினை தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, திமுக அரசு செயல்படுத்தி அதனை எதிர்த்து ஹிந்து மக்களும் பொதுமக்களும் நீதிமன்றத்தை அணுகிய பொழுது நீதியரசர் GR Swaminathan அவர்கள் அதனை விசாரித்து ஆய்வு செய்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பான ஒரு தீர்ப்பினை அளித்தார். அங்கே மக்களும் பொதுமக்களும் இந்து மக்களும் பக்தர்களும் முருக பக்தர்களும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று வரலாற்று தீர்ப்பை வழங்கியுமே கூட பக்தர்களை அன்றைய தினத்திலே கார்த்திகை தீப தினத்தன்று அனுமதிக்காமல் அவர்களை அலைகழித்து, அவர்களை விரட்டி அடித்து, சிறையில் அடித்து பல்வேறு கொடுமைகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசுடைய முகத்திரையை கிழிக்கும் வகையில், அது மட்டுமல்ல, அந்த நியாயமான உண்மையான தீர்ப்பினை அளித்த GR Swaminathan அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே புதுச்சேரியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வைத்திலிங்கம் அவர்கள் முதல் கையெழுத்திட்டுள்ளார். ஆகையினால் இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள்லாம் கோயிலுக்கு போகிறது இல்லையா வைத்திலிங்கம் அவர்களே? நீங்கள்லாம் வந்து சாமி கும்பிடுறது இல்லையா? குடும்ப குடும்பமாக கோயிலுக்கு போய் எந்த இந்து கடவுளையும் நீங்கள் கும்பிடலையா? இந்துக்களுடைய ஓட்டு உங்களுக்கு இல்லையா? தைரியமாக நீங்கள் உண்மையாக அரசியல் ஆண்மை உங்களுக்கு இருந்தால் இந்துக்களுடைய ஓட்டுக்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று உங்களால் கூற முடியுமா? நிச்சயமாக கூற முடியாது. நீங்கள் அப்படி ஒரு நிலையை எடுத்து இந்துக்கள் ஓட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 தேர்தலில் இந்துக்களுடைய ஓட்டே வேணாம் நீங்கள் சொல்லி பாருங்கள். நாங்களெல்லாம் கூட பொது வாழ்க்கையிலிருந்தே நாங்கள் ஒதுங்கி விடுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்னா, நாளைக்கு அதாவது 16ஆம் தேதி 16-12-2025 சுதேசி மில் எதிரில் அனைத்து முருக பக்தர்களும் ஹிந்து மக்களும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து தீப போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளனர். இந்து மக்களெல்லாம் முருக பக்தர்களெல்லாம் ஒன்றிணைந்து அதிலே கலந்து கொண்டு பெருந்திரளாக கலந்து கொண்டு ஒட்டுமொத்த ஹிந்துனுடைய ஒற்றுமையை, எழுச்சியை, இந்து தர்மத்தை நாம் நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். ஆகையினாலே தயவு கூர்ந்து அத்தனை பெரியோர்களும் அத்தனை இந்து மக்களும் புதுச்சேரியை சார்ந்த அத்தனை பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு ஹிந்து தர்மமே சிறந்தது, ஹிந்து ஒற்றுமை நிரூபிக்கும் வகையிலே வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறேன். வெற்றி செல்வம், புதுச்சேரி. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.